ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன வீடியோண்டா, எங்கள் முத்துமாரியம்மன் கோயிலில் வந்து எல்லாருமே காப்பு கட்டி திருவிழாவெல்லாம் நடந்ததுனால இன்றைக்கி காலையில் எல்லாருமே பொங்க வைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். காப்பு கட்டின எல்லாருமே பொங்க வைப்பாங்க. அதனால தான் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். எங்கள் அம்மாச்சி எங்கள் மாமா இந்த தடவை காப்பு கட்டியிருந்து எங்கள் அம்மாச்சி வந்து பால் கொண்டு எடுத்தாங்களா, அதனால பொங்க வைக்கிறாங்க. எங்கள் அம்மாச்சி காலையிலேயே வெள்ளனமாகவே ஊரணிக்கெல்லாம் போய் தண்ணியெல்லாம் தூக்கிட்டு வந்து பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் ஹைரா குட்டிக்கு சாப்பாடு எல்லாமே ஊட்டுட்டு ஊட்டி விட்டுட்டுன்றேன் ஊட்டிட்டு இப்போ வந்து கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கா ஹைரா. அதனால இப்போ நான் வந்து நான் எங்கள் வர்ஷினி எங்கள் ஒருத்தர் எல்லோரும் கோயிலுக்கு போகிறோம். எங்கள் அம்மாச்சி எல்லோரும் அங்கே பொங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்களோட கோவில்.
வாங்க, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட கோவில்.
நல்லா எல்லோரும் நீட்டாக தெரியுறாங்கல்ல, நல்லா ரேடியாவும் அமைத்தி நீட்டாக இருக்குது. இதில் எங்கள் அம்மாச்சி எங்கே போய் தேடுறது?
எங்க வீடு ரெண்டு பேரும் எங்கிட்ட வைக்கிறாங்கன்னு தெரியல.
ம். இதெல்லாம் வீடியோவில் போட்டோம்னு வச்சுக்க பெரிய பிரச்சனையாயிரும் வர்ஷினி.
தேனே தேனே தேங்காய் தாண்டியா வாழைப்பழம் எப்படி கைக்கு தேங்காய் என்ன மூணு மணி மூணு மணி அப்பா மூணு மணி அங்கே அம்மா மாலை வாங்க முடியல. மேலூருக்கு போலவே காப்பு கட்டுறமா கடைக்கு போக சொல்லிட்டாங்க. அதனால தான் போல. மீன் கடைக்கு
மீன் கறி எல்லாம் ஒண்ணுதே, பூரா உரசிக்கிட்டே இருக்காங்க.
காப்பு கட்ட போகணும் அதனால இந்த போகிறேன்.
காப்பு கலட்டிட்டு எடுக்கணும்னு சொல்ல வந்தே போகாம.
ஏனே சாவாங்க.
பானை பொங்கி கிடக்கு.
போறாங்க.
மாமா.
வாழைப்பழமெல்லாம் இருக்குல்ல,
நீ வை, நான்
நீ இதை வாங்கி நீ கையில் வச்சுக்கடா. நீ இதை வாங்கி நீ கையில் வச்சுக்க, இந்த பிள்ளை வச்சுக்க, சாவால வாங்கி கையில் வச்சுக்க.
தூங்கிக்கிட்டு இருக்கா. தூக்கிட்டு வரலாம்னு தான் பார்த்தேன். தூக்கம்.
சரி, நம்ம கறி வச்சிருந்தவா?
இருங்க, பானை பொங்கணும்னா சாமியை கும்பிட்டு போங்க. நான் பொங்க போகுது. மாமா பிடிங்க மாமா, கை வலிக்குது. ஒத்த கையில் எம்புட்டு நேரம் நான். ஏய், ஐஸ்கிரீம் எனக்கு.
ஐஸ் உனக்கு ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கேன், சளி பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கேன்ல.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, எனக்கு வேணாம். க்யூட்டாக இருக்கு ட்ரெஸ்ஸு. பானை பொங்க போகுது.
ஆமா, இதான் வீட்டு வீட்டு போ.
ஆமா, ஒரு ஒரு கொக்கா எல்லாத்தையும் மொத்தமா ரெடி பண்ணி
சில்வர் தாம்மா பெருசு.
டென்ஷன் ஆகாம போட்டு வா. தள்ளட்டு என்ன அந்த பக்கமாச்சு இந்த பக்கமாச்சு தள்ளட்டு.
அதான்.
கல்லுல வை, கல்லு முள்ளு வைடா. பானையில வச்சுக்க, கல்லு முள்ளு வச்சுட்டு போட. ஓர் ஓர்
சரி சரி சரி.
அதுக்குள்ளே கூட கூட போக கூடாது.
எல்லாம் காணோம்.
உற்சவ முடிந்த காரணத்தால் அடுத்தபடியாக காப்பட்டி கொண்டுள்ள அடுத்தபடியாக ஸ்ரீ முத்துமாரி கோயிலுக்கு வருமாறு உங்களை அழைக்கப்படுகிறார்கள்.
அப்பளே ஊத்திருக்கலாமே பாலை.
அதைத்தான் சொன்னேன், அப்பளே கொடுத்துட்டேன்.
மறந்துட்டீங்களா? பால். அப்பே மக்கா ஒரே மாதிரி சாவா பிடிச்சாந்தா.
ஹாய் ஹாய், என் செல்ல குட்டிக்கு இந்த ட்ரெஸ் தான் வாங்கியிருக்கோம். இது நாங்கள் வாங்கல, சித்தி வாங்கிட்டு வந்தாங்க. இன்னும் தூக்கலை. ம் ஓகேவா? போதுமா போதுமா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் பொங்க வைக்கிற முடிஞ்சிருச்சு. நீ வீட்டில் போய் கறி சமைக்கிற வேலை தான். வீட்டில் எங்கள் அம்மா என் சித்தியெல்லாம் வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போய் ஜாயின் பண்ணுவோம் சாப்பிட்றதுக்கு. ஏப்பா ஏப்பா ஏப்பா. ம்
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்செல்லாம் வந்தாச்சு. பொங்கல் வச்சு முடிச்சு இறக்கியே நாங்கள் அரை மணி நேரம் கோயில்லையே சும்மா உட்காந்துருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்டா எங்கள் அம்மாச்சிக்கு சாமி வந்துருச்சு. சாமி வந்துருச்சு. ஒரு மணி நேரமாக சாமி நிற்கவே இல்லை. சரி நின்று நின்றுன்னு சொல்லிட்டு நானும் உட்காந்து பார்த்து அதுக்கப்புறம் சாமி ஆடி ஆடி மயங்கிட்டாங்க. எல்லாருமே பொங்கல் வச்சு எல்லாருமே பொங்கல் சட்டியை சாமியெல்லாம் கும்பிட்டு வீட்டுக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் நான் எங்கள் அம்மாச்சிக்கு இன்னொருத்தவங்களுக்கு அவங்க வயசுதே இருக்கும். இன்னும் அவங்க ரெண்டுக்கு மட்டும் சாமி நிற்கவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு அவங்க நிப்பாட்டி மயக்கம் போட்டாங்களா. பக்கத்து வீட்டில் வந்து தண்ணியெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு மூஞ்சியில் தெளித்து அப்புறம் எழுப்பி வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு வந்தால் என் தம்பி வந்து கறி வெட்டிக்கிட்டு இருந்தான். இன்றைக்கி நாட்டுக்கோழி தான் இது வந்து எங்கள் எங்கள் வீட்டு கோழி தான் ஃப்ரெண்ட்ஸ். நாட்டுக்கோழி நாலு கோழி இருக்குது. அந்த நாலு கோழி வந்து என் தம்பி கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எங்கள் மாமா வந்து தாளிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சிக்கனு எல்லாமே சமைச்சாச்சு சமைச்சாச்சு. ஹைர் குட்டி பாருங்களே. எங்கள் அம்மாச்சி வந்து பற்றி கொஞ்சம் எந்திரிச்சிருக்கிறாங்க. நிறைய படுத்துருந்தாங்க. எங்கள் மாமா வந்து அவங்க தான் இன்றைக்கி சமைக்கிறாங்க. அப்புறம் எல்லோரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம் கொஞ்சம் நேரம். அப்புறம் சமையல் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டது எல்லாத்தையுமே வீடியோவாக எடுத்தேன் வீடியோவாக எடுத்தேன். ஆனால் வந்து எப்படி சேவ் ஆகாமல் போச்சுன்னே தெரியலை. வீடியோவை ஒரு வேளை ஆன்லேயே வைக்காமல் சும்மா கேமரா மட்டும் அப்படியே கா கேமராவை அப்படியே சும்மாவே காமிச்சிட்டு எடுத்துக்கிட்டு தெரிஞ்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமே சாப்பிட்டெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வீடியோவை செக் பண்ணுறப்பத்தையும் பார்க்குறேன், நான் கேமராவை ஆன் பண்ணாமையே இப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்திருக்கேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, எல்லாமே முடிஞ்சு போச்சேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்த கிளிப்பை மட்டும் அப்படியே உள்ளுக்க ஜாயின் பண்ணி வீடியோவாக ஆக்கி வச்சுருக்கிறேன். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு எடிட் பண்ண தெரியும். இந்த வீடியோலாம் எனக்கு முடி இருக்குது. இன்னும் அடுத்தடுத்த வீடியோலாம் வர்றப்போ என்னைய மொட்டையாதே பார்ப்பீங்க. ஏண்டா நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்து நாங்கள் குடும்பத்தோடு மொட்டை எடுத்துட்டோம், நானும் எங்கள் மாமா ஹைரா.
எங்கள் சின்ன பிள்ளை மூணு பேருமே மொட்டை எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், சிக்கன் வந்து செமையாக எங்கள் அம்மா தான் இன்றைக்கி சிக்கன்லாம் வச்சுச்சு. சிக்கன் வந்து வேறு சட்டியில் வைக்கிறாங்க. ஏன்டா அதில் வந்து ஏதோ குழம்பு வைக்க போகிறாங்களாம் மறுபடியும்.
நீ என்னம்மா சமைச்சிட்டு இருக்க?
நாட்டுக்கோழி குழம்பு வந்து இதில் மறுபடியும் இந்த அடுப்புலேயே வச்சுக்கிறலாம்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இது வந்து நாட்டுக்கோழி குழம்பு நண்பர்களே.
இந்த பாருங்கள், எங்கள் அம்மா வந்து தாளிச்சுக்கிட்டு இருக்கு.
இதுக்குள்ளவே கறி இருக்கு. ஐயோ, இதில் கடலை பருப்பு ஆ, அதுக்குள்ளே கறி இருக்கும்னு நினச்சேன், பட் கடலை பருப்பு இருக்குது.
இதில் வந்து குடல் வைக்கிறதுக்கு வந்து பருப்பு.
இப்போ எங்கள் சித்தி வந்து குடல் கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குடல் இதில் வந்து நாட்டுக்கோழி மொத்தம் வந்து அஞ்சு கோழி, நாலஞ்சு கோழி இருக்கும். சோ இச்சு அதில் வந்து அங்கே சாமி கும்பிட்ட சேவல் அது குழம்பு வெந்துக்கிட்டு இருக்கு. நேற்று நைட்டே திருவிழாலாம் முடிஞ்சிருச்சு. என்னோடய ஃபோனில் ஸ்டோரேஜ் ஃபுல்லானதுனால நாங்கள் சாப்பிட்றது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்திருக்கோம். ஆனால் எதுவுமே சேவ் ஆகலை. காலையில் பார்த்தோன்னே என் மனசே கஷ்டமாயிருச்சு. இப்போ காலையில் வந்து பழைய குழம்புலாம் இருக்குது, கறி குழம்புலாம், ரசம் இருக்குது. இப்போ காலையில் டீ போட்டு குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. சோறு சமைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நீ சாப்பிட வேண்டியதே. காலையில் காலையிலலாம் ஒன்றுமே சமைக்கலை. ஃப்ரிட்ஜில் வந்து மட்டன் எடுத்து வச்சுருக்கோம். மட்டன் ஒரு கிலோ மட்டன் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை வந்து சமைக்கலை நேற்று, நிறையா இருந்ததுனால இதுவே சமைச்சு எல்லாம் மிச்சப்பட்டு போச்சா, அதனால இப்படித்தே இருக்கிறேன் நானும் காலையில். அதனால நீ வந்து கா இதெல்லாம் காலியானோடனே மட்டன் வைக்கணும். இப்போ பாருங்க, தெரியுதா? என் ஹைரா குட்டியை வந்து என் தம்பி வச்சு திட்டிருக்கான். இப்போதான் எல்லாருமே தூங்கி எழுந்திரிச்சோம். நேற்று முந்தா நேற்று வந்து என் காலில் ஒரு கம்பி குத்தி விட்டுருச்சு. அதுலேருந்து சுத்தமாக நடக்கவே முடியலை, ஒன்றுமே பார்க்க முடியல. நிறையா வீடியோ எடுத்து டெலீட் பண்ணுறது டெலீட் ஆகி போச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த video. Thank you friends, thanks for வாட்சிங். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் மாமாவுக்கு காலில் வந்து சுளுக்கு போட்டுருச்சு, அதனால சுளுக்கு சுளுக்கு வலிச்சிட்டு வர்றாங்க.